மமுபாஸ்மகே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பாலம்மா. கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். மெச்சூதும் சங்கத்தான் பொச்சூதில் தோற்றவர்க்காய், மெச்சூதும் சங்கத்தான் பொச்சூதில் தோற்றவர்க்காய், எச்சூதும் செய்தவன்தான் அப்பூச்சி காட்டுகின்றான், எச்சூதும் செய்தவன்தான் அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். மலையென்ன மன்னவரும் நிலை குலைய மடிந்தழிய, மலையென்ன மன்னவரும் நிலை குலைய மடிந்தழிய, சிலையனுடன் நின்றவனே அப்பூச்சி காட்டுகிறான், அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காளியன் முடி நடனோ கண்டவனே கண்ணனவன், காளியன் முடி நடனோ கண்டவனே கண்ணனவன், வெங்குடலொன் வித்தகனே அப்பூச்சி காட்டுகிறான், வெங்குடலொன் வித்தகனே அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். இருட்டில் ஒளியாக வந்தான் அரட்டன் கண்ணன் அட்டமியான், இருட்டில் ஒளியாக வந்தான் அரட்டன் கண்ணன் அட்டமியான், புரட்டன் கஞ்சன் உடல் பிளந்தான், புரட்டன் கஞ்சன் உடல் பிளந்தான், அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். அடிபட்டு காப்புண்ட அங்கங்களே ஆனந்தம், அடிபட்டு காப்புண்ட அங்கங்களே ஆனந்தம், அப்புண்டான் அரவணையான் அப்பூச்சி காட்டுகிறான், அப்புண்டான் அரவணையான் அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். செப்பிளமென் முளையாளின் செல்வ மகன் செங்கண்ணன், செப்பிளமென் முளையாளின் செல்வ மகன் செங்கண்ணன் அப்பன் இவன் தயிர் திருடி அப்பூச்சி காட்டுகிறான். அப்பன் இவன் தயிர் திருடி அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். தத்து பிள்ளைதான் அவனா, பெத்த பிள்ளைதான் அவனா, தத்து பிள்ளைதான் அவனா, பெத்த பிள்ளைதான் அவனா, எத்தனவன் கண்கள் மருள அப்பூச்சி காட்டுகிறான். தத்து பிள்ளைதான் அவனா, பெத்த பிள்ளைதான் அவனா, எத்தனவன் கண்கள் மருள அப்பூச்சி காட்டுகிறான். எத்தனவன் கண்கள் மருள அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். புனியவன் போதனையால் ராணியவள் மகன் வாழ, புனியவள் போதனையால் ராணியவள் மகன் வாழ, கனகமே உவந்து சென்றான் கண்ணன் காட்டும போச்சி. கனகமே உவந்து சென்றான் கண்ணன் காட்டும போச்சி. கண்ணன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். முதலை வாய்ப்பட்ட ஆனை முதலே என கதறியதால், முதலை வாய்ப்பட்ட ஆனை முதலே என கதறியதால், முதலில் வந்து காத்தவனே அப்பூச்சி காட்டுகிறான். முதலை வாய்ப்பட்ட ஆனை முதலே என கதறியதால், முதலில் வந்து காத்தவன் முதலில் வந்து காத்தவனே அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். எப்போதும் மழை பொழியும் எழில் புத்தூர் விஷ்ணு சித்தன், எப்போதும் மழை பொழியும் எழில் புத்தூர் விஷ்ணு சித்தன், அப்பூச்சி பதிகமிதை எப்போதும் இசைத்திடுங்கள். அப்பூச்சி பதிகமிதை எப்போதும் இசைத்திடுங்கள். கண்ணன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னன் அங்கே அப்பூச்சி காட்டுகிறான். அம்மா ஒரு பாட்டு யாராவது சும்மா சொல்ல சொல்லுங்கம்மா. நான் ஒரு 2 நிமிஷம் லிஸ்ட் வேணுமா? சும்மா ஒரு பாட்டு சொல்ல சொல்லுங்க.
Yes ma'am.
இதோ வரேன் மேம். இப்போ பாடின அதே பாட்டை பாடுறேன் மேம். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். எச்சூதும் சங்கத்தான் பொய்ச்சூதில் தோற்றவர்க எச்சூதும் செய்தவன்தான் அப்பூச்சி காட்டுகிறான். மெச்சூதும் சங்கத்தான் பொய்ச்சூதில் தோற்றவர்க எச்சூதும் செய்தவன்தான் அப்பூச்சி காட்டுகிறான். மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். மலை என்ன மன்னவரும் நிலை குலைய மடிந்தழிய, மலை என்ன மன்னவரும் நிலை குலைய மடிந்தழிய, சிலையன் நின்றவனே அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். நடனம் கண்டவனே கண்ணனவன், காளியன் முடி நடனம் கண்டவன் கண்ணனவன், வேங்குழலோன் வித்தகனே அப்பூச்சி காட்டுகிறான். வேங்குழலோன் வித்தகனே அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். இருட்டில் ஒளியாக வந்தான் அரட்டன் கண்ணன் அட்டமியான். இருட்டில் ஒளியாக வந்தான் அரட்டன் கண்ணன் அட்டமியான். புரட்டன் கஞ்சன் உடல் பிளந்தான் அப்பூச்சி காட்டுகிறான். புரட்டன் கஞ்சன் உடல் பிளந்தான் அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான், காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். அடிபட்டு காப்புண்ட அங்கங்களே ஆனந்தம் ஆப்புண்டான் அரவணையான். அடிபட்டு காப்புண்ட அங்கங்களே ஆனந்தம் ஆப்புண்டான் அரவணையான் அப்பூச்சி காட்டுகிறான்.
கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். செப்பிலமென் முளையாளின் செல்வ மகன் சிங்கன், செப்பிலமென் முளையாளின் செல்வ மகன் செங்கண்ணன் அப்பணிவன் தயிர் திருடி அப்பூச்சி காட்டுகிறான். அப்பணிவன் தயிர் திருடி அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னனவன் அப்பூச்சி காட்டுகிறான். தத்து பிள்ளை தானவனா பெத்த பிள்ளை தானவனா, தத்து பிள்ளை தானவனா பெத்த பிள்ளை தானவனா, எத்தனவன் கண்கள் மருள அப்பூச்சி காட்டுகிறான். எத்தனவன் கண்கள் மருள அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னனவன் அப்பூச்சி காட்டுகிறான். கூனியவள் போதனையால் ராணி அவள் மகன் வாழ, கூனியவள் போதனையால் ராணி அவள் மகன் வாழ, கானகமே உவந்து சென்றான் கண்ணன் காட்டும் அப்பூச்சி. கானகமே உவந்து சென்றான் கண்ணன் காட்டும் அப்பூச்சி. கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். முதலை வாய்ப்பட்ட ஆணை முதலே என கதறியதால், முதலை வாய்ப்பட்ட ஆணை முதலே என கதறியதால், முதலில் வந்து காத்தவனே அப்பூச்சி காட்டுகிறான். முதலில் வந்து காத்தவனே அப்பூச்சி காட்டுகிறான். கண்ணனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னனவன் அப்பூச்சி காட்டுகிறான். எப்போதும் மழை பொழியும் எழுத்தூர் விஷ்ணு சித்தன், எப்போதும் மழை பொழியும் எழில் புத்தூர் விஷ்ணு சித்தன், அதிகமிதை எப்போதும் இசைத்திடுங்கள். அப்பூச்சி பதிகமிதை எப்போதும் இசைத்திடுங்கள். கண்ணனங்கே அப்பூ காட்டுகிறான். காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான். காதல் மன்னனங்கே அப்பூச்சி காட்டுகிறான்.
என்ன பாடுறீங்கம்மா? தப்பு ஏன் பயப்படுறீங்க?
சுவாமி. அம்மா என்ன சுவாமி?
நன்னா பாடுறீங்கம்மா, ஏன் பயப்படுறீங்கன்னு?
இல்ல இல்ல, நான் பயப்படல சுவாமி, சளி பிடிச்சிட்டு இருக்கு, அதனால அப்படி இருக்கு.
சரி சரி.
நன்றி சுவாமி.
அது உங்களை பிடிச்சிங்களா தெரியல.
என்ன சாமி?
அது உங்களை பிடிச்சுக்கிட்டா நீங்க அதை பிடிச்சிங்களான்னு கேட்டேன்.
நன்றி சுவாமி.
அடுத்து இரண்டாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி. ரெடியாமா? மலையப்பா மலையப்பா முளையுண்ணவா, மலையப்பா மலையப்பா முளையுண்ணவா, அலையப்பா அம்மா முன்னவா வா நீ வா. மலையப்பா மலையப்பா முளையுண்ணவா, அலையப்பா அம்மா முன்னவா வா வா நீ. வெண்ணெய் தயிர் பாலமுதே வீணாய் போகுதே, கண்ணானி மூக்குறிஞ்சி முளையுணாயே. மலையப்பா மலையப்பா முளையுண்ணவா, அலையப்பா அம்மா முன்னவா வா நீ வா. மற்ற பிள்ளை குற்றம் சொல்ல மகிழும் மாதவா, குற்றவன் நான் குற்றம் சொல்ல மனம் வரவில்லை. மற்ற பிள்ளை குற்றம் சொல்ல மகிழும் மாதவா, குற்றவன் நான் குற்றம் சொல்ல மனம் வரவில்லை. கஞ்சனவள் வஞ்சனைகள் நெஞ்சம் தாங்காதே, கஞ்சனவள் வஞ்சனைகள் நெஞ்சம் தாங்காதே. அஞ்சன வண்ணனே நீ அமுது உண்ணவா, அஞ்சன வண்ணனே நீயும் அமுது உண்ணவா. மலையப்பா மலையப்பா முளையுண்ணவா, மலையப்பா அம்மா முன்னவா வா வா நீ வா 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 நீ. உன்னை விட்டு என்னால் வாழ முடியாது கண்ணா, உன்னை விட்டு என்னால் வாழ முடியாது கண்ணா. உண்ணாதே உறங்காதே முளையுண்ணாய், என்ன நோன்பு நோற்றாளோ என்று கொண்டாட, என்ன நோன்பு நோற்றாளோ என்று கொண்டாட, அன்னையளாய ஆனந்தமே அடைகின்றேன் யான், அன்னையளாய ஆனந்தமே அடைகின்றேன் நான். மலையப்பா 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 முளையுண்ணவா, மலையப்பா அம்மா முன்னவா வா வா நீ வா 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 நீ. உன்னை போல மகனை அடைய வேண்டும் என்றேதான் உன்னை உற்று உற்று பார்த்து உவக்கின்றார்கள். மலையன்ன மல்லர்களை முடித்த மாலவா, மலையன்ன மல்லர்களை முடித்த மாலவா, என் முளைகளையே வருடியுன்னும் கலையெங்கு கற்றாய், என் முளைகளையே வருடியுன்னும் கலையெங்கு கற்றாய். கடல் கடைந்து அமுதம் தந்த கலைகண்ணனே, கலை கடல் கடைந்து அமுதம் தந்த கலை கண்ணனே, உடல் புழுதி படும் முன்னே உண்க முலையையே, உடல் புழுதி படும் முன்னே உண்க முலையையே. ஓடி ஓடி ஆடி ஆடி ஒலிக்கும் சலங்கைகள், ஓடி ஓடி ஆடி ஆடி ஒலிக்கும் சலங்கைகள், நாடி நாடி வந்து முளை அமுது உண்கவே, நாடி நாடி வந்து முளை அமுது உண்கவே. மலையப்பா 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 முளையுண்ணவா, அலையப்பா அம்மா முன்ன வா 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 நீ வா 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 நீ. முளையுண்ண வாவெனவே முகுந்தனை அழைத்த கலைமிளிரும் பாசுரங்கள் கவலை தீர்க்குமே. முளையுண்ண வாவெனவே முகுந்தனை அழைத்த கலைமிளிரும் பாசுரங்கள் கவலை தீர்க்குமே. மலையப்பா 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 முளையுண்ணவா, அலையப்பா அம்மா முன்னவா வா வா நீ வா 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 நீ. இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி. கண்ணனுக்கே காது குத்துவேன், என் மன்னனுக்கே காது குத்துவேன், கண்ணனுக்கே காது குத்துவேன், என் மன்னனுக்கே காது குத்துவேன். தந்தையுமே தாழ்த்தான் தாயாய் வந்தால் பேயும் மாமனுமே மரளி மாயனே நீ வாராய். தந்தையுமே தாழ்த்தான் தாயாய் வந்தால் பேயும் மாமனுமே மரளி மாயனே நீ வாராய். கண்ணனுக்கே காது குத்துவேன், என் மன்னனுக்கே காது குத்துவேன். பவள கண்ணா பவள கண்ணா வா வா, பாதமதே கமலம் திரியை காதிலிடுவேன் திருத்திய பின்னணிதான். பவள கண்ணா வா வா, பாதமதே கமலம் திரியை காதிலிடுவேன் திருத்திய பின்னணிதான். மகர குழை காணாய் மாடு மேய்க்கும் கன்றே, மகர குழை காணாய் மாடு மேய்க்கும் கன்றே, மாதவனே வாராய் தீரில் திரியிடுவேன், மாதவனே வாராய் தீரில் திரியிடுவேன். தோழர்கள் எல்லாரும் காதணிகள் கொண்ட, தோழர்கள் எல்லாரும் காதணிகள் கொண்ட ஆழியனே அணிந்தால் அஞ்சுவை கனி தருவேன், ஆழியனே அணிந்தால் அரும் சுவை கனி தருவேன். கண்ணனுக்கே காது குத்துவே, என் மன்னனுக்கே காது குத்துவேன். அப்பனை நான் உனக்கு அப்பங்களும் தருவேன், அப்பனை நான் உனக்கு அப்பங்களும் தருவேன். செப்பமுடன் திரியை காதிலிட இசைக, செப்பமுடன் திரியை காதிலிட இசைக. உலகமுண்டவாயா உள்ளமே சீலித்தேன், உலகமுண்டவாயா உள்ளமே சீலித்தேன். கலகமில்லை ஏதோ காது திருத்த அருள்வாய், கலகமில்லை ஏதோ காது திருத்த அருள்வாய். கண்ணனுக்கே காது குத்துவே, என் மன்னனுக்கே காது குத்துவேன். எதுவும் வேண்டாம் என்று எரிந்தாய் காதின் கடிப்பை, எதுவும் வேண்டாம் என்று எரிந்தாய் காதின் கடிப்பை. ராமநானமாயா என் குற்றம் தாமதந்தான், ராமநானமாயா என் குற்றம் தாமதந்தான். மண்ணை தின்னேன் என்று மானம் போகச் செய்தாய், மண்ணை தின்னேன் என்று மானம் போகச் செய்தாய் என்று சொல்லி காலம் தாழ்த்த வேண்டாம் கண்ணா, போது போக்க வேண்டாம் காது தூர்ந்து போகும், போது போக்க வேண்டாம் காது தூர்ந்து போகும். தீது சொல்ல மாட்டேன் திரிய இட்டு கொள்க, தீது சொல்ல மாட்டேன் திரிய இட்டு கொள்க. கண்ணனுக்கே காது குத்துவே, என் மன்னனுக்கே காது குத்துவேன். முன்னம் செய்யாதிருந்தேன் கண்ணா மன்னித்து கொள் கண்ணா, முன்னம் செய்யாதிருந்தே கண்ணா மன்னித்து கொள். இன்று கருணை செய்க நன்று திரிய இடவே, இன்று கருணை செய்க நன்று திரிய இடவே. காது தீதில்லாமல் கனிகள் தருவேன் கண்ணா, காது தீதில்லாமல் கனிகள் தருவேன் கண்ணா. திரியை மட்டும் காதில் திருத்தி அணிந்து கொள்க. கையை பிடித்து இழுத்து காதில் அணியை இடுவேன், கையை பிடித்து இழுத்து காதில் அணியை இடுவேன். நோவு காணாதிருக்க நாவல் பழங்கள் தருவேன், நோவு காணாதிருக்க நாவல் பழங்கள் தருவேன். காது திருத்த வேண்டி மாது சொன்ன வார்த்தை, காது திருத்த வேண்டி மாது சொன்ன வார்த்தை. புதுவை பட்டம் தந்தான் அதுவே வேதமாகும், புதுவை பட்டம் தந்தான் அதுவே வேதமாகும், புதுவை பட்டம் தந்தான் அதுவே வேதமாகும். கண்ணனுக்கே காது குத்துவேன், என் மன்னனுக்கே காது குத்துவேன். தந்தையுமே தாழ்த்தான் தாயாய் வந்தாள் பேயும் மாமனுமே மரளி மயனே நிவாராய்.
சந்தோஷமா யாரா பாட சொல்லுங்கம்மா, ரிவிஷன் பண்ண.
நமஸ்காரம் சார்.
அம்மா ஒரு நிமிஷம், நான் முடிச்சிடறேம்மா கொஞ்சம்.
பாடுறேன் சார்.
மங்களாசாசன பரிமதாச்சாரிய புரோகமி சர்வைஷ பூர்வைராச்சாரிய தத்கிருதாயாஸ்து மங்களம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. நீ கண்டினியூ பண்ணுங்கம்மா.